பாக் தீன், பகுதி மூன்று. ஏக் கண்டா ஆர் குசர் கயா, இன்னும் ஒரு மணி நேரம் கடந்தது. குசர் கயா கழிந்தது, கடந்தது. ராத் நே ஷீத் கோ ஹவா சே தத்கானா ஷுரு கியா, இரவு அந்த குளிரை காற்றின் மூலம் இன்னும் அதிகரிக்கச் செய்தது. ஹல்கு உठ बैठा और दोनों घुटनों को छाती से मिलाकर सिर को उसमें छिपा लिया, फिर भी ठंड कम न हुई. ஹல்கு எழுந்து உட்கார்ந்து கொண்டான். இரண்டு முட்டிகளையும் அப்படியே மார்புடன் இழுத்து வைத்து கொண்டான். பிறகு அதில் தன் தலையை புதைத்து கொண்டான். சிர்கோ உஸ்மே சிப்பாலியா, தலையை அப்படியே அதில் மறைத்து புதைத்து கொண்டான். பிர்பி ठंड कम न हुई, இருந்தாலும் அவனுக்கு அந்த குளிர் குறையவில்லை. ऐसा जान पड़ता था सारा रक्त जम गया है, धमनियों में रक्त की जगह हिम बह रहा है. எப்படி தோன்றியது என்றால், உடல் முழுவதும் இருக்கின்ற இரத்தம் அப்படியே உறைந்து போனதைப் போல தோன்றியது. தமனிகளில் இரத்தத்திற்கு பதிலாக அப்படியே அஸ் ஐஸ் பனிக்கட்டி உறைந்திருக்கின்றதோ, பனிக்கட்டி தான் ஓடுகின்றதோ என்று தோன்றும் அளவிற்கு சூழல் இருந்தது. சுற்றுச்சூழல் அப்படி இருந்தது. சாரா ரத்த என்றால் ரத்தம் முழுவதும், ரத்த என்றால் ரத்தம், ஜம்கயா என்றால் உறைந்து போயிற்று, ஹிம என்றால் பனி, தமனி தமனி என்ற சொல் தமிழிலும் உள்ளது. உஸ்னே ஜுக்கர் ஆகாஷ் கி ஓர் தேகா அபி கித்னி ராத் பாக்கி ஹை. அவன் குனிந்து பிறகு ஆகாசத்தை நோக்கி பார்த்தான். வளைந்து குனிந்து இப்படி அப்படி பார்த்துவிட்டு ஆகாசத்தையும் பார்த்தான். இன்னும் இவ்வளவு நேரம் பாக்கி இருக்கின்றது, இரவு கழிய இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கின்றது. சப்தரிஷி அபி ஆகாஷ் மே ஆதே பி நஹி சடே. சப்தரிஷி மண்டலம் என்று கூறுவார்கள். ஏழு நட்சத்திரங்களின் ஒரு கூட்டம், அதை சப்தரிஷி என்று கூறுவார்கள். அந்த நட்சத்திரங்கள் இருக்கும் இடத்தை வைத்து இவர்கள் இரவு எவ்வளவு நேரம் கழிந்திருக்கின்றது என்பதை கிராமத்தவர்கள் கண்டுபிடிப்பார்கள். அந்த காலத்து மனிதர்களும் அப்படித்தான் கண்டுபிடித்து கொண்டிருந்தார்கள். அந்த காலத்தில் கடிகாரம் வகைர இல்லை அல்லவா? எனவே சப்தரிஷி நட்சத்திரங்கள் இன்னும் ஆகாயத்தின் உச்சியை போய் அடையவில்லை, பாதி தூரம் கூட அடையவில்லை. ஊப்பர் ஆஜாயங்கே தப் கஹி சபேரா ஹோகா. அந்த நட்சத்திர கூட்டம் மேலே வந்த பிறகுதான் காலை வரும். சபேரா ஹோகா, மாலை காலை வரும். அபி பெஹர் சே ஊப்பர் ராத் ஹே, இன்னும் ஒரு நாழிகைக்கு மேல் இரவு இருக்கின்றது. பெஹர் என்றால் நாழிகை.
हल्कू के खेत से कोई एक गोली के टप्पे पर आमों का एक बाग था. ஹல்குவுடைய வயலை வயலிலிருந்து ஏக் கோலி கே டப்பே என்றால் ஒரு குண்டு போட்டால் எவ்வளவு தூரம் போகுமோ அந்த அளவு தூரம். தமிழில் கூட சாதாரணமாக சொல்லும் பொழுது கல்லெறியும் தூரம் என்று கூறுவார்கள் அல்லவா, அதைத்தான் கோலி கே டப்பே பர் என்று ஹிந்தியில் கூறுகின்றார்கள். ஒரு குண்டு போட்டால் எவ்வளவு தூரம் போகுமோ அந்த தொலைவில் மாமரங்கள் இருந்தன. ஆமோங்கா எக் பாகுதா, மாமர தோட்டம் இருந்தது. பத்து ஜட் ஷுரு ஹோகை தி. பத்து ஜட் என்றால் இலையுதிர் காலம். இலையுதிர் காலம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. ஷுரு ஹோகை ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. பாக் மே பத்தியோ கா டேர் லகா ஹுவா தா. எனவே தோட்டங்களில் இலைகள் விழுந்து கிடந்தன. எக்கச்சக்கமான இலைகள் குவியல் குவியலாக இருந்தன. ஹல்கூனே சோச்சா சல்கர் பத்தியா பட்டோரும் ஆர் உன்ஹே ஜலாக்கர் கூப் தாப்பும். இவன் என்ன யோசித்தான், அந்த இலைகளை எல்லாம் சேர்த்து அதை எரித்து அதில் நாம் நிழல் காயலாம், குளிர் காயலாம் என்று நினைத்தான். பத்தியோங்கோ பட்டோரும், பட்டோரும் பட்டோர்னா என்றால் சேர்த்தல், இலைகளை எல்லாம் ஒன்றாக சேர்த்தல். கூப் தாப்பும், தாப்பும் என்றால் நன்றாக உஷ்ணத்தை வாங்கி கொள்ளலாம், உடலுக்கு உஷ்ணம் தேவைப்பட்டது. ராத் கோ கோயி முஜே பத்தியோं பட்டோர்த்தே தேக்கே தோ சம்झे கோயி பூத் ஹை. இரவில் யாராவது என்னை இப்படி இலைகளை எல்லாம் சேகரிப்பதை பார்த்தால் ஏதோ பூதம் வந்துவிட்டது என்று நினைப்பார்கள். பத்தியாம் பட்டோர்த்தே தேக்கே என்றால் இலைகளை சேர்ப்பதை பார்த்தால் என்பது பொருள். பூத், பூத் என்றால் பூதம். கौन जाने कोई जानवर ही छिपा बैठा हो, मगर अब तो बैठे नहीं रहा जाता. யாருக்கு தெரியும், ஏதாவது விலங்கு கூட அங்கு மறைந்து உட்கார்ந்து கொண்டு இருக்கலாம். எப்படியானாலும் சரி, இனிமேல் இந்த குளிரில் உட்கார முடியாது என்று ஹல்கு நினைத்தான். उसने पास के अरहर के खेत में जाकर कई पौधे उखाड़ लिए और उनका एक झाड़ू बनाकर हाथ में सुलगता हुआ उपला सिर उपला लिए बगीचे की तरफ चला. அவன் பக்கத்தில் இருந்த துவரை தோட்டத்திலிருந்து, அருகர் என்றால் துவரம்பருப்பு, துவரை தோட்டத்திலிருந்து நிறைய காய்ந்து போன செடிகளை எல்லாம் பிடுங்கி எடுத்துக்கொண்டான். அவற்றை கட்டி ஒரு துடப்பம் போல் கையில் செய்து கொண்டு பக்கத்திலேயே எரிந்து கொண்டிருக்கின்ற சாணம் ஒன்றையும் எடுத்துக்கொண்டு சென்றார். உப்பலா என்றால் சாணம், வரட்டி என்று சொல்வோம் சொல்வோம் அல்லவா, அதைத்தான் உப்பலா என்று கூறுவார்கள். காய்ந்த சாணம், அதை எரிய வைத்து கொண்டு அந்த துவரம்பருப்பு தோட்டத்தை நோக்கி சென்றார். ஜபரானே உசே ஆத்தே தேக்கா தோ பாஸ் ஆயா और தும் ஹிலானே லகா. இவன் வருவதை பார்த்து ஜப்ரா அந்த நாய் மிகவும் சந்தோஷப்பட்டது. அது இவன் அருகில் வந்து வாலை ஆட்டத் துவங்கியது. ஹல்கூனே கஹா அப் தோ நஹி ரஹா ஜாத்தா ஜப்ரு. அப்பா, இனிமேல் முடியவே முடியாதுப்பா, தாங்கவே முடியாது. சலோ பகீச்சே மே பத்தியாம் பட்டோர்கர் தாப்பே. வா, தோட்டத்திற்கு சென்று இலைகளை எல்லாம் சேர்த்து வைத்து நம் குளிர் காயலாம் என்று கூறினான். டான்டே ஹோ ஜாயங்கே தோ ஃபிர் ஆக்கர் சோயங்கே. உடம்பு சூடாகிவிட்டால் பிறகு வந்து இங்கு வந்து தூங்கலாம். அபி தோ பஹோத் ராத் ஹை, இன்னும் நிறைய இரவு இருக்கின்றது, நாம் தூங்க வேண்டும் என்று அவன் அந்த நாயை கூப்பிட்டான். ஜப்ரா ने कूं कूं करके सहमति प्रकट की और आगे आगे बगीचे की ओर चला. இந்த ஜப்ரா கூ கூ என்று கூறிக்கொண்டே தனது ஒப்புதலை தெரிவித்தது. சகமதி என்றால் ஒப்புதல். பிறகு அதன் முன்னாலேயே முன்னாலேயே தோட்டத்தை நோக்கி சென்றது. அவனுக்கு முன்னால் அது சென்றது. बगीचे में खूब अंधेरा छाया हुआ था और अंधकार में निर्दय पवन पत्तियों को कुचलता हुआ चला जाता था. அந்த தோட்டத்தில் பயங்கர இருட்டாக இருந்தது. கூப் அந்தேரா சாயா ஹுவா தா, ஒரே இருட்டு. அந்த இருட்டில் இந்த இரக்கமில்லாத காற்று இலைகளை அங்கும் இங்குமாக சிதறடித்து கொண்டு இருந்தது. குச்சல்தா ஹுவா என்றால் சிதறடித்து கொண்டு இருத்தல், அந்தகார் என்றால் இருட்டு, நிர்தய பவன் என்றால் இரக்கமில்லாத காற்று. விருக்ஷோं से ஓஸ் கி பூந்தே டப் டப் நீச்சே டபக் ரஹி தி. மரங்களிலிருந்து பனித்துளிகள் டப் டப் என்று கீழே விழுந்து கொண்டு இருந்தன. ஏகாயக் एक झोंका मेहंदी के फूलों की खुशबू लिए लिए हुए आया. திடீரென்று ஒரு காற்று அப்படி அடித்தது. அந்த காற்றில் மருதாணி மருதாணி பூக்களின் நறுமணம் அப்படியே மிதந்து வந்தது. மெஹந்தி என்றால் மருதாணி, மெஹந்தி கே பூலோं கி குஷ்பு என்றால் மருதாணி பூக்களின் மணம். ஹல்கூ ने कहा, कैसी अच्छी महक आई ஜப்ரு. ஆஹா, எவ்வளவு நல்ல காற்று, எவ்வளவு நல்ல மணம் வருகின்றது ஜப்ரு. துமாரி நாக் மே भी तो சுகந்த் ஆ ரஹி ஹை. உன்னுடைய மூக்கிலும் அந்த நறுமணம் வருகின்றதா என்று அவன் கேட்டான். ஜப்ரா को कहीं जमीन पर एक हड्डी पड़ी मिल गई थी, उसे சிஞ்சோர் ரஹா தா. இந்த நாய்க்கு தரையில் எங்கேயோ ஒரு எலும்பு துண்டு கிடைத்தது. அதை அது கொர கொர என்று நொறுக்கி கொண்டிருந்தது. ஹல்கூனே ஆக் ஜமீன் பர் ரக் தி और பத்தியாம் பட்டோர்னே லகா. ஹல்கு கையில் கொண்டு வந்திருந்த நெருப்பை தரையில் வைத்தான். பிறகு இலைகளை சேர்க்க துவங்கினான். பட்டோர்னே லகா சேர்க்க துவங்கினான். ஜரா தேர் மே பத்தியோं கா டேர் லக் கயா. சற்று நேரத்திலேயே இலைகளின் ஒரு குவியல் ஆகிவிட்டது. ஹாத் டிடுரே ஜாத்தே தே, கைகளெல்லாம் விட விட என்று நடுங்கியது. நங்கே பாவ் கலே ஜாத்தே தே, காலெல்லாம் காலில் செருப்பு கூட இல்லை, வெறும் கால். அதனால் அப்படியே அது உருகுவது போல இருந்தது. காலெல்லாம் பனியாக உறைந்து விட்டது போல இருந்தது. और वो பத்தியோं கா பஹாட் கடா கர் ரஹா தா. அவன் இலைகளின் ஒரு பெரிய மலையை போல உருவாக்கி கொண்டிருந்தான். இலைகளை எல்லாம் சேர்த்து ஒரு மலை போல செய்து கொண்டிருந்தான். இசி அலாமே वो ठंड को जलाकर பஸ்ம கர் தேகா. அலாவ் என்றால் பெரிய நெருப்பாக பற்ற வைப்போம் அல்லவா, அதற்கு பேர் அலாவ் என்று சொல்வார்கள். அந்த பெரிய நெருப்பில் இந்த குளிரை எரித்து பஸ்மமாக்கி விடுவோம் என்று அவன் நினைத்தான். பஸ்ம என்றால் சாம்பல். குளிரையே எரிக்கக்கூடிய நெருப்பு பற்ற வைக்க வேண்டும் என்று அவனுக்கு ஆசை. அந்த அளவுக்கு அவன் குளிரால் வாடினான். அதனால் தோடி தேர்மே அலாவ் ஜல் உठा. சற்று நேரத்தில் பெரிய நெருப்பு மூண்டது. उसकी लाव ऊपर वाले वृक्ष की पत्तियों को छू छू कर भागने लगी. அதனுடைய கொழுந்துகள், லவ் என்றால் கொழுந்து, நெருப்பு கொழுந்து, அக்னி கொழுந்து மேலிருக்கும் மரங்களின் இலைகள் வரையில் தொட்டு தொட்டு சென்றது. அவ்வளவு இலைகளை போய் தொட்டது. மரத்தின் இலைகளை போய் தொடும் அளவிற்கு, உயர்ந்த அளவிற்கு அந்த நெருப்பு கொழுந்து சென்றது. इस अस्थिर प्रकाश में बगीचे के विशाल वृक्ष ऐसे मालूम होते थे मानो उस अथाह अंधकार को अपने सिरों पर संभाले हुए हो। अंधकार के उस अनंत सागर में ये प्रकाश एक नौका के समान हिलता मचलता हुआ जान पड़ता था। उस अस्थिर प्रकाश, अस्थिर प्रकाश என்றால் நிலையில்லாத பிரகாசம். கொஞ்ச நேரம்தான் இருட்டு, இருட்டில் இவன் நெருப்பு வைக்கின்றான், எத்தனை நேரம் அந்த பிரகாசம் இருக்கும்? எனவே அஸ்திர், அஸ்திர் என்றால் ஸ்திரமில்லாத, நிலையற்ற அந்த பிரகாசத்தில் பகீச்சைக்கு விஷால் விருட்ச, தோட்டத்தில் இருக்கின்ற பகீச்சைக்கு விஷால் விருட்ச, தோட்டத்தில் இருக்கின்ற பெரிய பரந்த மரம் ஐசே மாலும் ஹோத்தே தே, பார்ப்பதற்கு எப்படி தோன்றியது தெரியுமா? மானோ உஸ் அதாஹ் அந்தகார்கோ அப்னே சிரோம் பர் சம்பாலே ஹுயே ஹோ, அந்த இருட்டை எல்லாம் மரங்கள் தலையில் சுமந்து இருப்பதை போல தோன்றியது. அதாவது பிரகாசம் ஏற்றி இருக்கின்றான், வானத்திலெல்லாம் இருட்டு, அந்த பிரகாசத்தின் நடுவில் எப்படி தோன்றியது என்றால் மரங்கள் இருட்டை சுமந்து இருப்பதை போல தோன்றியதாம்.
எழுத்தாளரின் கற்பனை. अंधकार के उस अनंत सागर में ये प्रकाश एक नौका के समान हिलता मचलता हुआ जान पड़ता था. சுற்றிலும் இருட்டு, அந்த இருட்டை சமுத்திரத்திற்கு ஒப்பிரி ஒப்பிட்டிருக்கின்றார். சமுத்திரம் போல் இருப்பதாகவும் இந்த பிரகாசம் ஒரு சிறிய படகு போல் இருப்பதாகவும் கற்பனை செய்திருக்கின்றார் எழுத்தாளர். இந்த பிரகாசம் சிறிய படகு போல இந்த இருட்டு என்கின்ற சாகரத்தில் மிதந்து கொண்டிருப்பதாக இங்கு வர்ணித்திருக்கின்றார். ஹில்தா மச்சல்தா ஹுவா, ஆடிக்கொண்டும் துள்ளிக்கொண்டும் இந்த வெளிச்சம், நெருப்பு ஆடும்பொழுது அந்த வெளிச்சம் ஆடுவது போல தோன்றுகின்றது அல்லவா, அந்த வெளிச்சத்தை இப்படி கற்பனை செய்திருக்கின்றார். ஒரு படகு இருட்டு சாகரத்தில் ஒரு வெளிச்ச படகு துள்வதை போல இருப்பதாக கவிஞர் எழுத்தாளர் கற்பனை செய்திருக்கின்றார். ஹல்கு அலாவ் கே சாம்னே பைठा ஆக் தாப் ரஹா தா. ஹல்கு அந்த நெருப்பின் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு உஷ்ணம், உடலை உஷ்ணப்படுத்தி கொண்டிருந்தான். एक क्षण में उसने दोहरे उतारकर बगल में दबा ली, दोनों पाँव फैला दिए, मानो ठंड को ललकार रहा हो. திடீரென்று அவன் என்ன செய்தான்? ஏக் க்ஷணமே, ஒரு க்ஷணத்தில், தோஹர் உத்தார், தோஹர் என்றால் போர்வை, அந்த போர்வையை எடுத்து கழட்டி போட்டான். பகல் மே தபாலி, கையெடுக்கில் வைத்து கொண்டான். இரண்டு கால்களையும் நன்கு விரித்து கொண்டான். அதாவது உடல் பூரா அவனுக்கு சில்லென்று ஆகி இருக்கின்றது அல்லவா. எனவே இந்த நெருப்பை பார்த்தவுடன் என்ன செய்வது என்று தெரியவில்லை அவனுக்கு. நெருப்பை உடலின் எல்லா அங்கங்களிலும் நெருப்பை செலுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் காலை பரத்தி கொண்டான். பிறகு மனதில் வந்த வண்ணமெல்லாம் செய்தான் அவன். மானோ டண்டுகோ லல்கார் ரஹாஹோ, அந்த பனியை பார்த்து அவன் சேலஞ்சு செய்வதைப் போல, சவால் விடுவதைப் போல செய்தான். தேரே ஜீமே ஜோ ஆயே சோகர், அதை பார்த்து, பனியை பார்த்து நீ என்ன வேணாலும் செய்து கொள், என்னால் உன்னை சமாளிக்க முடியும் என்று கூறுவதைப் போல அவன் நடவடிக்கைகள் இருந்தன. ठंड की असीम शक्ति पर विजय पाकर वो विजय गर्व को हृदय में छिपा न सकता था. இந்த குளிர்ச்சி, பனி என்கின்ற எல்லையற்ற சக்தியின் மேல் வெற்றி பெற்றதைப் போல அவன் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தான். அந்த சந்தோஷத்தை அவனால் இதயத்தில் தாங்க முடியாத அளவுக்கு சந்தோஷப்பட்டான் அவன். ஹிருதயமே சிப்பான சக்தாத்தா, இதயத்திற்குள் அவனை அவனால் ஒளித்து கொள்ள முடியவில்லை அந்த சந்தோஷத்தை. उसने जबरा से कहा, क्यों जबर, अब ठंड नहीं लग रही है ना?
அந்த நாயை பார்த்து கேட்டான், என்ன ஜப்ரா, இப்பொழுது குளிரவில்லை அல்லவா என்று கேட்டான். ஜப்பர் ने खो खो करके मानो कहा, अब क्या ठंड लगती ही रहेगी. இந்த நாய் கேட்பது போல தோன்றியது. அது கூ கூ என்று கூறி, அப் கியா ठंड लगती ही रहेगी, என்ன குளிர் எடுத்துக்கொண்டே இருக்குமா என்ன என்று கேட்பதைப் போல அவனுக்கு தோன்றியது. पहले से ये उपाय न सूझा, नहीं इतनी ठंडी क्यों खाते. முதலிலேயே இந்த உபாயம் தோன்றாமல் போய்விட்டது. இல்லை என்றால் இத்தனை நேரம் இந்த குளிரை ஏன் தாங்கிக் கொண்டிருந்திருக்க வேண்டும் என்று அவன் நினைத்தான். ஜப்பர்னே பூஞ்சிலாயி, ஜப்பர் தன் வாலை ஆட்டியது. அச்சா ஆவோ இஸ் அலாவ் கோ கூது கர் பார் கரேன். வா வா, இந்த நெருப்பை தாண்டலாமா? அப்படியும் அப்படியுமாக குதித்து தாண்டலாமா? தேக்கே கான் நிக்கல் ஜாத்தா ஹே. வா, ரெண்டு பேரும் தாண்டலாம், யார் வெளியில் வருகிறார் என்று பார்க்கலாம். அகர் ஜல் கயே பச்சா தோ மை தவா ந கருங்கா. உனக்கு மாத்திரம் எங்கேயாவது எரிப்பு ஏற்பட்டு விட்டதென்றால், எங்கேயாவது சுட்டு விட்டதென்றால் என்னிடம் மருந்து ஒன்றும் இல்லை. இப்படி அந்த நாயிடம் அவன் பேசிக்கொள்கின்றான். இந்த பேசி தன் மனதில் இருக்கும் வருத்தங்களை குறைத்து கொள்ள அவன் முயற்சி செய்கின்றான். அதைத்தான் எழுத்தாளர் இங்கு மறைமுகமாக நமக்கு காட்டுகின்றார். ஜப்பர் ने उस अग्नि राशि की ओर कातर नेत्रों से देखा. ஜப்பர் அந்த நாய் அந்த நெருப்பை மிகவும் பாவமாக பார்த்தது. முன்னி சே கல் ந கஹ்தேனா நஹி தோ லடாய் கரேகி. முன்னியிடம் போய் இதை சொல்லிவிடாதே. முன்னி என்பது அவன் மனைவி. இதை போய் சொல்லிவிடாதே, இப்படி அவன் தாவி தாவி குதித்தான் என்பதை எல்லாம் போய் சொல்லிவிடாதே, இல்லை என்றால் அவள் சண்டை போடுவாள் என்று நாயிடம் சொன்னான். ये कहता हुआ वो उछला और उस अलाव के ऊपर से साफ निकल गया. இப்படி சொல்லிக்கொண்டே அவன் ஓங்கி குதித்தான், தாவி குதித்தான். அந்த நெருப்பின் மேல் சென்று வெளியில் வந்தான். पैरों में जरा लपट लगी पर वो कोई बात न थी. கால்களில் சற்று அந்த நெருப்பு பட்டது, நெருப்பு கொழுந்து பட்டது. ஆனால் பரவாயில்லை, அந்த குளிருக்கு அவனுக்கு அது இதமாக இருந்தது. ஜபரா ஆகு கே கிர்த் கூம்கர் உஸ்கே பாஸ் ஆ கடா ஹுவா. இந்த நாய் இந்த நெருப்பை சுற்றி சுற்றி வந்துவிட்டு அவன் அருகில் வந்து நின்று கொண்டு விட்டது. ஹல்கூ நே கஹா, சலோ சலோ இஸ்கி சஹி நஹி. வா வா வா, போரும் போரும் வா. ஊப்பர் சே கூது கர் ஆओ, மேலே குதித்து கொண்டு வா. ஓ ஃபிர் கூதா और அலாவ் கே is பார் ஆ கயா. திருப்பியும் அந்த பக்கத்திலிருந்து இந்த பக்கம் குதித்து மீண்டும் அந்த நெருப்பின் அருகில் வந்தான்.